திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறை இரண்டாம் திருமுறையிலே திரு இரும்பூளை திரு இரும்பூளை என்ற திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பூளை என்பது ஒரு வகையான செடியை குறிக்கக்கூடியது. இந்த தலத்துக்கு உரியதாக இருக்கிறது இந்த பூளை. யாருக்கும் இப்போ திரு இரும்பூளைன்னா தெரியாது. இப்போ என்ன சொல்லணும்? ஆலங்குடி. ஆலங்குடின்னு சொன்னாலே ஆலங்குடி குரு பகவான் தலம்னு சொல்லுவாங்க. இங்கே சுவாமி, அதாவது இறைவருடைய திருப்பெயர் காசி ஆரண்யர். காசி ஆரண்யர் வடமொழியில ஆபத் சகாயர்னு சொல்றது. இறைவியாருடைய திருப்பெயர் ஏலவார் குழலி. தஞ்சாவூர் கும்பகோணம் நீடாமங்கலம் பேருந்து சாலையிலே உள்ள திருத்தலம் இந்த திருத்தலம். பேருந்து வசதிகள் நிரம்ப உள்ளன. காவிரியினுடைய தென்கரையிலே உள்ள தொன்னூற்றி எட்டாவது பதி இந்த திருத்தலம் திரு இரும்பூளை. விஸ்வாமித்திர முனிவர் பூஜித்து பேறு பெற்ற திருத்தலம். ஞானசம்பந்தராலே பாடல் பெற்ற பதிகம் ஒன்று உள்ளது. கோயிலில் தெற்கு கோபுரம் பெரியது. தெற்கு கோபுரம் தான் மிகப்பெரியது. அதே நேரத்தில் கிழக்கு கோபுரம் சிறியது, தெற்கு கோபுரம் பெரியது. மூன்று புறமும் அகழி போல அமைந்திருக்கிற திருக்குளம் ரொம்ப அழகாக இருக்கும்.
நீங்கள் அழகாக இருக்குன்னு நான் சொன்னால் போதுமா? நீங்கள் போய் பாருங்கய்யா, அடியார்கள்லாம் போங்க, இங்கே போய் பாருங்க. அழகான திருக்குளம், ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாரும் குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஆலங்குடியில் குரு பகவான் அப்படின்னு. தட்சிணாமூர்த்தி விழா சிறப்பு. அவருக்கு உற்சவரும் உண்டு, மூலவரும் உண்டு. அம்மன் கோயில் தனி, இரண்டுக்கும் இடையிலே ஒரு மண்டபம். அற்ற அருமையான திருத்தலம் திரு இரும்பூளை ஆலங்குடி. ஆளுடைய பிள்ளையர் திருவாரை வடதளியினின்றும் எப்பொருளுமாய் நின்ற இறைவனது இரும்பூளை என்னும் தலத்தை எய்தி தொண்டர்களெல்லாம் தொழ அண்டர்பிரான் கோயிலை அடைந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி இறைஞ்சி வணங்கி அடியார்களை வினைய வினவியவாற்றால் அருமறையின் பொருள் விரிய பாடியது இந்த திருப்பதிகம். நேற்று பார்த்தல அன்பனை என்று தொடங்குற பாடல் இந்த தொடங்குறது பாருங்க. அன்பால் அன்பால் அடி கை தொழுவீர் அறியீரே, மின்போல் மருங்குள் மடவாளோடு மேவி இன்பாய் இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே என்று பாடுகிறார். அன்பாலே இறைவனுடைய திருவடிகளை கைகளாலே தொட்டு வணங்குதல் வேணும். பெருமானுடைய திருவடிகளை கைகளாலே தொழக்கூடிய அடியவர்களே, அன்பினாலே தொழக்கூடியவர்களே, மின்னல் போன்ற இடையினை உடைய யாரு பளிச்சன் அப்படி மின்னுதல் போல இருக்கோ இல்லையோன்னு ஐயப்பாட்டோடு உள்ளது. மின்னல் போன்ற இடையினை உடைய உடை உமை மடவாளோடு கூடி மகிழ்வாக இரும்பூளையை இடமாக கொண்டு உரைகிறார்கள். அப்படிப்பட்ட ஈசன் பொன் போன்ற சடை மீது என்ன வச்சிருக்காரு? கங்கையை வச்சிருக்கார், மறைத்து வைத்திருக்கிறார். உமையவளோடு கூடி மகிழ்வாயிருக்கின்ற பொழுது சடை மீது கங்கையை வைத்துள்ளதனுடைய கருத்து என்ன? பக்கத்தில் தான் உமாதேவி இருக்காளே என்று கேட்பதைப் போல வினவுவதைப் போல அமைத்திருக்கிறார். அன்புன பக்தி, அடி என்பது இங்கே திருவடி. தொழுவீர் ஒரு விழி, விழின அழைத்தல்.
அறியீரோன்னு அறிவீர்களோ, அறிவீர் அறிவீர். மின்போல் மருங்கல், நான் சொன்ன மின்னலை போல. மருங்குல் என்பது என்ன? இடை, இடுப்பு, மின்னிடை. புனல் என்பது கங்கை நீர், தலையிலே சுவைத்திருக்கிறது கங்கை நீர். இடதுபுறத்திலே உமாதேவியை வைத்திருக்கின்ற பொழுது ஏன் சடையிலே கங்கையை மறைத்து வைத்திருக்கிறேன்னு கேட்க. பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். அன்பால் அடி கைதொழுவி, அன்பால் அடி கை தொழுவீர் அறியீரே, மின்போல் மருங்குள் மடவாளோடு மேவி இன்பாய் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் பொன்போல் சடையில் புனல் வைத்த பொருளே அறியீரே. திருச்சிற்றம்பலம். இன்று அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இன்றே ஆலங்குடி என்று அழைக்கப்படுகின்ற திருஇரும்பூளை செல்வோம். அங்குள்ள பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அனைவரும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ்வோம் பெருமானுடைய திருவருள் கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.